வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில சமூக ஊடகங்கள், அதே மாதிரி மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள், இதில் பேசக்கூடிய சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கரூர் கூட்டத்தில் சில பேர் கையில் வந்து டவலோட வந்து அங்கிருந்த நபர்களை கழுத்தை இறுக்கி கொலை பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பிளேடால அறுத்து அவங்கள கொலை பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. திட்டமிட்டு பல்வேறு வன்முறை சம்பவங்களை கூலிப்படையினரை வைத்து யாரோ நிகழ்த்தி இருக்கிறார்கள், ஒரு மிகப்பெரிய சதி இதற்கு பின்னால் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான துணியில ஏராளமான பேர் பேசுறாங்க. கூடுதலாக திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இன்றைக்கு நம்மை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசையும் சில பேர் அவங்க பாட்டுக்கு என்னெல்லாம் பேசி, குறிப்பாக ஃபெலிக்ஸ் ஒரு பக்கம் என்ன பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு தெரியும். அதாவது இந்த சம்பவம் நடந்து கொண்டிருக்கும் போது தமிழ்நாடே முழுக்க முழுக்க கரூர்ல இருக்கக்கூடிய எந்த பிள்ளைக்கும் எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனம் தவித்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பத்து மணிக்கு ரெட் பிக்ஸ்ல அவன் ஒரு வீடியோ போடுறான். என்ன வீடியோ போடுறான் அவன்? அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சதி இருக்கிறது அப்படின்னு சொல்லி போடுறான். கூடுதலாக சவுக்கு சங்கர் சட்டை சாட்டையை சொல்றதை பார்த்தோம். இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா சமஸ் ஒரு இடத்துல வராரு. அதே மாதிரி அந்த பெரியாரிஸ்ட் அந்த பெண்மணியினுடைய பேரை கூட நான் மறந்துட்டேன், ஷாலினி, அவங்க ஒரு விதமாக பேசுறாங்க. இப்படி சுத்தி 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 திமுகவை அவ அவங்கள வந்து ஒரு குற்றவாளியாக மாற்றுவதற்கும் விஜய்க்கும் இந்த சம்பவத்திற்கு எந்த விதமான தொடர்பும் இல்லைங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கு யாரெல்லாமோ ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் சொல்ல விரும்புறது ஒன்னே ஒண்ணுதான், அட முட்டா பயல்களை. இப்போ கரூர்ல இருக்கக்கூடிய சாய் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர், பரத் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர், ரெண்டு பேரும் அவங்க உங்களுடைய சமூக ஊடகங்கள்ல அந்த இடத்துல கரூர்ல குறிப்பாக இந்த சம்பவம் நடந்த இடத்துல ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்ல இருந்து முடிகிற வரைக்கும் நடந்த சம்பவங்களுடைய முழு தொகுப்பு வீடியோவும் எல்லாம் டைம் லைன் எல்லாம் இருக்கு. அதுல டைம் எத்தனை மணிக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறது வரைக்கும் எல்லா வீடியோவையும் வெளியிட்டிருக்கிறாங்க. நம்மள பெரும்பாலானவர்கள் நம்ம பார்த்துருப்போம். அதுல ஒருத்தன் வந்து கழுத்தை இருக்கிறதோ இல்லை பிளேடால கட் பண்றதோ இதையெல்லாம் நம்ம எங்கேயுமே பார்க்கல. சரி, இதை ஒரு பக்கம் வைங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், கூலிப்படையை சார்ந்த ஒருத்தன் இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கிற இடத்துல ஒருத்தன் வந்து பிளேடால ஒருத்தனை அறுக்கிறான், இல்ல கழுத்துல வந்து ஏதோ ஒரு கயிறை போட்டு இழுக்கிறான்னா அந்த கும்பல்ல இருக்கிறவங்க ஒண்ணு கத்தவாது செய்வாங்க இல்லையா? குறைந்தபட்சம் கத்தையாவது செய்வாங்க. இல்லாம இருந்தா என்ன பண்ணுவாங்க, சேர்த்து போட்டு அவனை கொ கொலை குத்து குத்துவானுங்க. இதுதானே நடக்கும், இப்படித்தானே சம்பவம் நடக்கும். ஆனா அப்படி ஒரு சம்பவம் அங்க நடந்ததா இருக்கா? இல்லை. அடுத்ததாக நான் சொல்ல விரும்புறது என்ன, இந்த இறந்து போன நபர்கள், இப்ப நீங்க வந்து ஒரு நாற்பது பேர் பக்கத்துல நாற்பத்தோரு பேர் இறந்துருக்கிறாங்க. இறந்து பேர் போனவர்களுடைய உடற்கூராய்வு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வெளி வந்திருக்கு. அதுல யாராவது பிளைடு கீச்சினதுனால இறந்ததாக சொல்ல முடியுமா? இல்ல கழுத்தை இருக்கிறதுனால இறந்து போனாங்கன்னு சொல்ல முடியுமா? மூச்சு கிடைக்காமல், தண்ணீர் பற்றாக்குறையினால், உணவு இல்லாமல் சிக்கி தவித்த காரணத்தினால் இறந்து போனார்கள் என்பதுதானே போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட். அது இன்னைக்கு எல்லாருடைய பார்வைக்கும் வேணா அதை பார்க்கலாம் இல்லையா? சரி, உனக்கு அதில் திருப்தி இல்லை அப்படின்னா நீ வந்து இந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழிச்சு நீ வீடியோ போட்டிருக்கிற இல்லையா? விஜய் வீடியோ போட்டிருக்கிறான் இல்லையா? இப்போ நீ வந்து அந்த போஸ்ட்மார்ட்டத்துல எல்லாம் எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, திரும்ப ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும் அப்படின்னு நீ வழக்கு தொடுக்கலாம் இல்லையா? இல்லை கோரிக்கை வைக்கலாம் இல்லையா? நீ துண்டை காணோம் துணியை காணோம்னு சொல்லிட்டு புடைச்சா போதும்னு ஓடுனவன் நீ. ஓடுனவன் என்ன பண்ண, மூணு நாள் கழிச்சு நீ ஒரு வீடியோவை போடுற. அந்த மூணு நாளில் நீ யார் யாருக்கிட்ட டிஸ்கஸ் பண்ண, என்ன பேசணும்னு நீ விரும்பின அப்படிங்கிறதெல்லாம் பட்டவர்த்தனமாக அந்த வீடியோவிலேயே தெரியுது இல்லையா? ஏய், உனக்கு கொஞ்சமாவது உனக்கு மனசுல இதயம்ங்கிற ஒன்று ஒன்று உனக்கு இருக்காடா? உனக்கு நான் விஜயை பார்த்து கேட்குறேன், அடா முட்டா பயல, இத்தனை பேர் இறந்துருக்கிறாங்க இல்லையா? இறந்ததுக்கு நீ எல்லாம் என்ன பண்ணியிருக்கணும்? குறைந்தபட்சம் திமுகவோ அதிமுகவோ எந்த கட்சியை வேணா என்ன பண்ணியிருப்பான் தெரியுமா? அந்த இடத்துல போய் உட்கார்ந்துருப்பான், உட்கார்ந்து நீதி கேட்டு போராடி இருப்பான். அடா முட்டா பயல, நீ இந்த நொடி வரையிலும் நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? சிஎம் சார் வேணா என்ன கைது பண்ணுங்க சார். நீ யாருடா? நீ நீ யாரு? அவர் யாரு, நீ யாருடா? உன்னை கைது பண்ற அளவுக்கு நீ பெரிய ஆளாடா? நீ நீ அப்படியா? அப்படி எந்த தமிழ்நாட்டிலையும் கொஞ்சம் அணில் குஞ்சுகள் வேணா நினைக்கலாம் ஒன்னு. அப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஓரளவுக்கு பகுத்தறிவோடு சிந்திக்கக்கூடிய யாருமே அப்படி சிந்திக்க மாட்டார்கள். இன்னைக்கு ஆதவ அர்ஜுனா டெல்லிக்கு போறதாக ஒரு செய்தி வந்திருக்கு. எதுக்கு போறான்? எஜமானர்களை சந்திப்பதற்காக இல்லையா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டணி கட்சிகளையும் தவிர்த்து மற்ற கட்சிகளெல்லாம் ஆர்எஸ்எஸ்க்கு அடிமைகளாகி கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? எஜமானர்கள் என்பது இப்போ அதிமுகவுக்கு எஜமானர் என்பது எம்ஜிஆர் ஆக இருக்கலாம் அன்றைக்கு. இன்றைக்கு யாரு? மோடியும் அமித்ஷாவும் இல்லையா? இன்னைக்கு நீ சிக்கிரக்கூடாது, நீ சிக்கி சின்ன பின்னமாகி கூடாது, இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கும் நீதான் காரணம் அப்படிங்கிறது வந்துடக்கூடாது. அப்படிங்கிறதுக்காக நீ என்ன பண்ற? காப்பாத்துறதுக்காக, காலை பிடிக்கிறதுக்காக, இனி இதை எப்படி ஒரு சதியாக மாற்றலாம், இதன் மூலம் தமிழ்நாட்டில் எப்படி ஒரு பதட்டத்தை உருவாக்கலாம் அப்படிங்கிறதுக்காக உன்னுடைய எஜமானனுடைய கட்டளைக்காக, அவர்கள் சொல்படி கேச்சுக்கா பேச்சு கேட்கறதுக்காக நீ வந்து ஆதவ அர்ஜுனாவை நீ இன்னைக்கு அனுப்பியிருக்கிற. இதானே நடந்திருக்கு. வெக்கமா இல்லையடா உனக்கு? உனக்கு கொஞ்சமாவது வெக்கம் இருக்காடா? நீ வந்து இந்த பிரச்சனை வர்றதுக்கான மூல காரணமே உன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஆதவ அர்ஜுனா அப்படிங்கிற ஒருத்தன் தான். சரியா? நல்லா சொல்றேன், உனக்கு கேட்டுக்கோ. நீ மே நீ வந்து ஒரு இருபது கேமரா வச்சிருக்கிற உன்னுடைய அந்த வண்டியில் இருபது அடி அகல் நீளமும் அஞ்சு பத்து அடி ஏதோ அகலம் இருக்கக்கூடிய பெரிய வாகனம் உன்னுடைய வாகனம். அதில் இருபது கேமராக்கள் சுற்றிலும் வந்து பொருத்தப்பட்டிருக்கிறதுன்னு சொல்கிறேன். இந்த கேமராவை நீ பரிசோதிச்சு பாருடா, என்ன அசம்பாவிதம் நடந்திருந்தாலும் அதில் பதிவாகி இருக்கும் இல்லையா? உன்னை சுற்றி தானே இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. அதில் ஒரு ஃபுட்டேஜை உன்னால் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழிச்சு நாலாவது நாள் அது உன்னால் காட்ட முடிஞ்சிருக்காடா? இந்த ஆதவ அர்ஜுனா என்ன பண்ணுறான்? பிரச்சனை நடக்குதுன்னு சொல்கிறான் அவங்ககிட்ட. இவன் அடுத்தது நீ என்ன கேட்குற? போகலாமான்னு கேட்குற. அவன் சொல்கிறான் போகலாம்னு சொல்கிறேன். அப்போ கீழே மிதிப்பட்டு இறந்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள். அதை பற்றியெல்லாம் உங்களுக்கெல்லாம் எந்த கவலையும் இல்லை.
ஏதாவது கவலை இருக்காடா? ஏழு பத்துக்கு பேசுகிற, கரெக்டாக ஏழு முப்பத்தொன்னுக்கு வண்டி எடுத்துகிட்டு ஓடுற நீ. ஒன்றரை மணி நேரத்தில் திருச்சி வந்துட்டு எஸ்கேப் நீ. நீ ஒரு தலைவன் இல்லையா? உன்ன மாதிரி ஒரு பயந்தாங்குழி. டே, அது எப்போவே இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நீ எவ்வளோ பெரிய பயந்தாங்குழி அப்படிங்கிறது முன்னாடியே தெரியும். தெரியுமா தெரியாதா? எல்லாருக்குமே தெரியும். அப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீ இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய திட்டத்தை உன்னுடைய எஜமானர்கள் சொல்படி பேச்சை கேட்டு நீங்கள் ஒரு திட்டமிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை உருவாக்கலான்னு முயற்சி பண்ணுற. ஆனால் அதை தமிழ்நாட்டு மக்கள் உடைத்தெறிவார்கள் இல்லையா? இந்த சமூக ஊடகங்களும் அதே மாதிரி சில மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் எல்லாம் சேர்ந்து திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக ஏதோ ஒரு திட்டத்தை போட்டுட்டு இருக்கிறாங்க. டேய், மக்களை விட நீங்கள் ஒன்றும் பெருசு கிடையாதுடா. என்னதான் நீங்கள் போட்டாலும் அதெல்லாம் உடைத்து எறியப்படும். அதை மட்டும் எப்பவுமே ஞாபகத்தில் வச்சுக்கோ. ஒருத்தன் செருப்பெடுத்து எறிகிறான், நீ பேசிட்டே இருக்கிற அந்த ஃபுட்டேஜ் இன்னைக்கும் வந்து எல்லா சேனல்லையும் ஒளிபரப்பாகிட்டு இருக்கு. நீ பேசுகிற ஒரு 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 தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த ஒருத்தனை செருப்பை தூக்கி உன் மேலே வீசுறான். எதுக்கு வீசுறான்? டேய், தண்ணி இல்லாமல் செத்துட்டு இருக்கான்டா, பேச்சை நிறுத்துறா முட்டா பயல அப்படின்னு அவன் சொல்கிறான். நீ அதை எதையும் கண்டுக்காம நீ இருக்கிற. போதா குறைக்கு உனக்கு தெரியுது பிரச்சனை ஆயிரும்னு உன்னுடைய வண்டியில இருந்த கொஞ்சம் தண்ணி பாட்டிலையும் தூக்கி நீ கொடுக்கறதெல்லாம் இன்னைக்கு ஃபுட்டேஜாக இருக்கு. இருக்கா இல்லையா? அப்போ எல்லா பிரச்சனைகளுக்கும் மூல காரணமாக நீயும் உன்னுடைய கட்சியை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள் இல்லையா? இருந்துட்டு நீ இன்னைக்கு இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சதி நடந்திருப்பதாகவும் வரும் நாட்கள் இதெல்லாம் வெடிக்கப் போகிறது அப்படிங்கிறதாகவும் நீ வந்து சில திட்டம் போடுற. உன்னுடைய நண்பனாக இருக்கக்கூடிய உன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா சொல்கிறான் இல்லையா, ஜென்சி இசட் தலைமுறையினர் வந்து நேபாளில் உருவாக்குற மாதிரி இங்கே ஒரு தமிழ்நாட்டில் எதுக்குடா அப்படி உருவாகணும்? தமிழ்நாட்டில் எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி பிரச்சனையே இல்லைடா. தமிழ்நாட்டில் எதுக்கு புரட்சி நடக்கணும்? எங்களுக்கு நல்ல கல்வி கிடைக்குது, எங்களுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்குது, நாங்கள் மற்ற இந்திய மாநிலங்களில் இருப்பவர்களை விட சிறப்பாக நாங்கள் இருக்கிறோம், எல்லாமே எங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நாங்கள் எதுக்குடா புரட்சி நடத்தணும்? சொல்லுடா, எதுக்கு நாங்கள் புரட்சி நடத்தணும்? அடா முட்டா பயல, இந்த மாதிரி உன்னுடைய திட்டங்கள் எல்லாம் சுக்கு நூறாக உடைக்கப்படும். செந்தில் பாலாஜி கேட்டார் இல்லையா, அவ்வளவு செருப்பு கிடந்தது இல்லையா, குவியல் குவியலா, ஒரு தண்ணீர் பாட்டில் இருந்ததாடா? ஏன்னா தண்ணி உன்னால் கொடுக்க முடியாதா? தமிழக அரசு கொடுக்கணுமா? நீ எதுக்கு நிகழ்வு நடத்துகிற? நீ பெர்மிஷன் கேட்டு நிகழ்வு நடத்துகிற இல்லையா? உன்னுடைய தொண்டர்களுக்கு நீ தண்ணி கொடுக்க மாட்டியா? அங்கே வர்றவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டியா? என்னடா நீ நடத்திட்டு இருக்கிற? நீ இந்த மாதிரியெல்லாம் நடத்திட்டு நீ சதி அது இதுன்னு இங்கே இருந்துட்டு சும்மா ஏதாவது உருவாக்க அனுப்புற. உன்னுடைய இந்த ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவன் மாதிரி நீ நடந்துக்கிற இல்லையா? உன்னுடைய இந்த மோசமான அரசியல் தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் நடந்தது இல்லைடா. சுதந்திரம் கிடைத்ததற்கு பிறகு தமிழ்நாட்டில் எந்த அரசியல்வாதியும் இவ்வளவு மோசமான அரசியலை செஞ்சதே கிடையாதுடா. முதல் தடவையாக நீ அந்த மாதிரி செய்ய முயற்சி பண்ற. தமிழ்நாட்டு மக்கள் உன்னை விரட்டி அடிப்பார்கள், ஞாபகத்தில் வச்சுக்கோ. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.